வணக்கம் அனைவருக்கும். இன்று எறா மீன் தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம், வெங்காயத்தை. ஆனியன் பார்த்தோம்னா சிறு சிறுசாக வெட்டி வைக்கணும். வெங்காயம் பார்த்தோன்னா கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். அப்போ தான் அடுத்தது இன்க்ரீடியன்ட் போடணும். ஆனியன் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வரணும். ஒரு சிலர் பார்த்தோன்னா 2 கல் உப்பு போடலாம், அது சீக்கிரமாக பொன்னிறமாக மாறிடும். ஆனியன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறிடுது. ரெண்டு ரெண்டு பூண்டு கொஞ்சோண்டு பூண்டு நல்லா உரித்து லேசாக இடிச்சிங்கன்னா அது சாறு அதில் நல்லா ஊறிடும். அடுத்து பச்சை மிளகாய் லேசாக கீரந்து இன்னும் ஒன்று போதும்.
அடுத்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது. அரைச்சியும் போட்டுக்கலாம், இல்லை கடையில் கூட இருக்குது, அது வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தோன்னா இதுக்கு கொஞ்சமாக போடணும், இல்லை புளிக்கும். வெங்காயம் எவ்வளோ போட்டோமோ அதில் பாதி போட்டால் கூட போதுமானது. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
அடுத்ததாக சீரகத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம், தூள் பண்ணி. ஸோ எறா கழுவுந்து சுத்தம் பண்ணியிருக்கணும். எறா பார்த்தோன்னா நல்லா 3 தடவை 4 தடவை நல்லா கழுவணும். கழுவுறது மட்டும் இல்லாமல் அதில் எறா உள்ளே பார்த்தீங்கன்னா லேசாக கருப்பாக அந்த நார் இருக்கும், நார் எடுத்துடணும். அடுத்தது கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், எறா செய்கிறப்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா அதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணிங்களே நம்மளுக்கு போதுமானது. கொஞ்சம் நிறைய வேணால் ஒரு சின்ன டம்ளரில், டீ டம்ளர் மாதிரி தண்ணி ஊற்றிங்கன்னா போதுமானது. ஏன்னா அதுலேயே ஏற்கனவே தண்ணி இருக்கும். அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் தக்காளி போட்டிருக்கோம். உப்பு இருக்கான்னு பார்த்துங்க. உப்பு இல்லைனா இப்போயே போட்டுனா நல்லது. நான் பார்த்துட்டேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக நல்லா பக்குவமாக வந்திருக்கு. பாருங்கள், தண்ணி அதுவாகவே வந்துடும்.
ஓகே, இறா தொக்கு ரெடி. அனைவரும் சாப்பிடலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.